ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸுக்கு தட்டைப்பயிர் குழம்பு தான் வைக்க போகிறேன். இந்த குழம்பு சுட சுட சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். முதல்ல தட்டைப்பயிர் குழம்புக்கு தேவையான மசாலா வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு 10 சின்ன வெங்காயத்தை தோலெல்லாம் தொளிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே சேர்த்து வெங்காயம் நல்லா செவக்க வரணும், அது வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வணக்கி விடுறோமோ அந்தளவுக்கு வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமும் கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாதி அளவு வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதோட 5 பல்லு பூண்டையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும், அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது கூட ஒரு கைப்பிடி வரமல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 5 வரமிளகாய் சேர்த்து நல்லா வந்து 2 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வணக்கிக்கோங்க, இல்லைனா வந்து வரமிளகாயெல்லாம் வந்து டக்குன்னு வந்து போட்டதும் எண்ணெயில் வந்து கருகி போயிடும். இந்த அளவுக்கு வணங்கி வந்தால் போதும். மசாலாலாம் எவ்வளோ சூப்பராக வணங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இது கூடவே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி துருவன தேங்காவும் சேர்த்து தேங்காவோட ஈரப்பதெல்லாம் போயிட்டு தக்காளி நல்லா வணங்கி வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு மசாலா வந்து நல்லா வதக்கி விடுறோமோ அந்தளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி கெட்டும் போகாது, நான் மறுபடியும் சொல்கிறேன். மசாலா எல்லாமே வந்து நல்லா வந்து வணங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடாயில் இருக்கிற சூட்லேயே 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். என்னோடய மிளகாய் வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஆனால் கலர் கம்மியாக இருக்கும். அதனால் நான் காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தாளிப்பு கொடுக்கலாம். இன்னொரு கடாயில் 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வெங்காயம் நல்லா சுருள வணங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து வதக்கிக்கணும், அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், தாளிப்பு மணம். இப்போ வந்து தட்டைப்பயிர் கூட கொஞ்சம் சுரக்காய் போட்டு வைக்கும்போது டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நான் ஒரு 100 கிராம் வந்து சுரக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம்.
நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து சுரக்காய் வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கி வதக்கி விட்டுட்டோம்னா காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இது கூட ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வந்து தக்காளி குழைய வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த நேரத்தில் வந்து சுரக்காய் இன்னுமே கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும் பாருங்கள். பாருங்கள், தக்காளியும் நல்லா குழைய வணங்கி வந்துருச்சு. இப்போ சுரக்காயும் வந்து முக்கால்வாசி நல்லா வணங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம வறுத்த மசாலாவை அரைச்சிட்டு வந்தாச்சு, அதையும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 150 கிராம் தட்டைப்பயிரை நல்லா ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற தண்ணியோட பயிரை வந்து குழம்போட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். மசாலா எல்லாமே வறுத்து நல்லா வணக்கிட்டு தான் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நேரம் கொதித்து வந்தால் போதும். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு, ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். அந்த கருவேப்பிலை மல்லித்தழையோட ஃப்ளேவர்லாம் இறங்கிட்டு அந்த குழம்போட சுவையே வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் என்னோடய ஸ்டைலில் சுரக்காய் தட்டைப்பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த குழம்புல புளி எதுவும் சேர்க்காததால் இட்லி தோசைக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், என்னோடய பிள்ளைக்கு சுரக்காய் தட்டைப்பயிர் குழம்பு ரெடி. லஞ்ச் பாக்ஸுக்கு அதோட பொரியலுக்கு அகத்திப்பூ பொரியல் தான் செஞ்சு கொடுத்தேன். Okay, bye.